Saravana FOAM. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா ஜிஞ்சுவா பில்லை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜிஞ்சுவா பில் என்னென்னா, இந்த வாட்டி நம்ம ஒரு வாட்டி இருபத்தஞ்சாந்தேதி இருபத்தஞ்சாவது நாள் வந்து ஃபுல்லாக நம்ம களை எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்கள். இதுவே ஒரு மூணு அடி மூணு அடி கண்டிப்பாக இருக்கும். மூணு அடிக்கு மேலே வந்திருக்கு, களையே இல்லாமல் இருக்குது. இதுக்கப்புறம் இது ஃபுல்லாமே நம்ம ஜிஞ்சுவா புல் தான் நட போகிறோம். அதுக்காக தான் ரெடி பண்ணிக்கிறோம். இது களை ஃபுல்லாக எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃபுல்லாக. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அடி உரம் கொடுத்துட்டு தான் நட்டோம். இப்போ வந்து ஒரே வாட்டி மட்டும் யூரியா எதனா போட்டிங்கன்னா போதும், உங்கள் வளர்ச்சி பயங்கரமாக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு கட்டிங் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு கட்டிங் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு நம்ம களை மட்டும்தான் எடுத்து விட்டோம். பக்கத்தில் பாருங்கள் ஃபுல்லாக க்ளீனாக இருக்கும், களையே இருக்காது. ஃபஸ்ட்டு கட்டிங்லேயே பாருங்கள் எவ்வளோ தூர் கட்டியிருக்குன்னு. களை நல்லா எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு கட்டிங்லேயே இவ்வளோ தூர் கட்டும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நடும்போதே நான் ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு ஆறு அப்படி நட்டதால் பத்து பத்தாக நட்டேன். அதனால் இந்த கையில் அளவில் இருக்குது. இதே நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு அப்படின்னு நட்டிங்கன்னா இவ்வளோலாம் வராது. அதனால் ஃபஸ்ட் நடும்போதே கொஞ்சம் நல்லா நிறைய நட்டுங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா தூர் வச்சு நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு ரெண்டு அடிக்கு ஒன்று வந்து நட்டேன். அதனால் நல்லாவும் இருக்குது, கேப்பு நல்லா இருக்கிறதால காற்றோட்டமாக இருக்குது, நல்லாவும் வருது. உங்களுக்கு யாருன்னா கரணை வேணுன்னா மறக்காமல் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு மறக்காமல் ஃபோன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணாலும் பண்ணலாம்.